Hi all, welcome to Akilavlogs. Akilavlogs YouTube channel viewers அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மார்னிங் ஒர்க் போயிட்டுருக்கு. மேடம் வந்து கோலம் போட்டுட்ருக்காங்க. நைட்டே போடலான்னு இப்போ எவ்வளோ ட்ரை பண்ணோம். இல்லை, இந்த செம்மணெல்லாம் இட்டு முடித்ததும் மழை வந்து எல்லாம் நனைஞ்சிருச்சு, போயிடுச்சு கரைஞ்சி. இப்போ திருப்பி ரிப்பீட்டாக ரிப்பீட்டடாக அடுத்த நெக்ஸ்ட் டைம் திரும்ப ரெண்டாவது வாட்டி நம்ம போட்டுட்ருக்கோம். எல்லாம் பொங்கலை வந்து நல்லா சந்தோஷமாக கொண்டாடுங்க. மேடம் பாருங்கள், இந்த மேடம் நாங்கள் எப்போல்லாம் எழுந்து வரோமோ அப்போல்லாம் வந்துடுவாங்க. வந்துட்டு எங்கள் கூடயே தான் இருப்பாங்க. அன்பு தொல்லை தாங்க முடியல. அவ்வளோதாங்க, சிம்பிளாக கோலம் போட்டாச்சு. இதுக்கு மேலே இதுக்கு பார்டர் கட்டுறது, இந்த மேலே சிமெண்ட் தரைக்கெல்லாம் கோலம் போடுறதெல்லாம் பா எல்லாமே வந்து அப்புறமா நான் வந்து பார்க்கணும். மேடம் வடை தட்டுற வேலை, பலகாரம் செய்கிற வேலைக்கு போயிடுவாங்க. போன பின்னாடி நான் வந்து பார்க்குறேன். கிச்சனுக்கு போகலாம் வாங்க. வாழைக்காய் வந்து பொரியல், கருணக்கிழங்கு பொரியல், வள்ளி வள்ளிக்கிழங்கு பொரியல், வாழைத்தண்டு கூட்டு, பூசணிக்காய் மொச்சக்கட்டை போட்டு பொரியல், இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வள்ளிக்கிழங்கு பார்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் ஒரு மூணு வள்ளிக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுட்டு நான் வந்து கடலை எண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்மெல் வரும். நம்ம ரசம் தாளிக்கிறது இந்த மாதிரி பொரியெல்லாம் தாளிக்கும் போது ஸ்மெல் பயங்கரமாக எள்ளெண்ணெயில் செஞ்ச மாதிரி இந்த கல்லெண்ணெய் ஸ்மெல்லும் நமக்கு சூப்பராக வரும். அதனால் கடலெண்ணெய் விட்டுக்கிறேன் நான். இந்த பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்காயை இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வேக வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். இது இன்னும் கொஞ்சம் வேகணும், ஏன்னா முத்தனை வாழைக்காய், அதனால் நல்ல டைம் எடுத்துக்குது வேகிறதுக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட் இப்போ வந்து வள்ளிக்கிழங்கு வந்து தாளிச்சிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். முக்கியமாக நம்ம வந்து பெருங்காயம் தான் இதுக்கு தூக்கலாக கொடுக்கணும், ஏன்னா ரொம்ப கேஸ் இது. அதனால் பெருங்காயம் கொடுத்துக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம் வந்து ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் நல்லா ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா உரப்பாக இருந்தால் தான் வந்து நமக்கு கேஸ் வந்து பிரச்சனை வராமல் இருக்கும். வள்ளிக்கிழங்கு பொரியலுக்கு நம்ம வந்து பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் போதும், வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. நான் மூணு பச்சை மிளகாய் வந்து நீட்டை வாக்கில் கீறி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். மூணு வள்ளிக்கிழங்கு வந்து மீடியம் சைஸில் நான் எடுத்து கழுவிட்டு ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் போட்டு கழுவிட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வதக்கு ரெண்டு டைம் வதக்கி கொடுத்தோம்னா இந்த இதை வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, இந்த பெருங்காயம், இந்த இதெல்லாத்தையும் வந்து கலரி கொடுத்துக்கலாம். கலரி கொடுத்துக்கிட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பார்த்து, ஏன்னா படைக்கிறோம், நம்ம வாயில் போட்டு பார்க்க முடியாது. கரெக்டாக பார்த்து போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சோம்னாவே நமக்கு போதும். இதுக்கு பூண்டெல்லாம் கூட தே சேர்க்க தேவையில்லை. பெருங்காயம் போட்டோம்னா பூண்டு அந்த டிஷ்க்கு எதுக்கும் சேர்க்கக்கூடாது. சேர்க்கக்கூடாதுன்னா தேவையில்லை. ஒரு மாதிரி பெருங்காயமும் பூண்டும் போடுறதுக்கு பதிலாக ஏதாச்சும் ஒன்று போட்டால் கூட போதும். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பெல்லாம் ஜாடி வாங்கி வச்சு மூணு மாதம் ஆச்சு, இன்னும் மாற்றவே முடியல. ரொம்ப டைம் இல்லாமல் இருக்குது. தண்ணி கொஞ்சம் தெளிச்சுக்கலாம். நாங்கள் நேற்று நைட்டே வந்து ஒரு பதினொன்றரை மணிக்கு சாமிக்குன்னு சொல்லிட்டு போரு போட்டு டைரக்ட் லைன்லேருந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம். நாங்கள் அதுதான் யூஸ் பண்ணுவோம். இந்த காய் நல்ல ஸ்ட்ராங்காக முத்தின காய் மாதிரி நல்லா இருக்குது, பிஞ்சு காய் கிடையாது. ஸோ ஒரு மூணு கை தண்ணி தெளிச்சிட்டேன். இதுக்கு மஞ்சள் பொடியெலாம் கூட தேவையில்லை, இப்படியே போதும். வேணும் கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் போட்டுக்கலாம். நான் வேணால் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக லைட்டாக ஒரு பிஞ்சு நான் போட்டுக்கிறேன். நாங்கள் எப்பயுமே மஞ்சள் பொடி போட்டு தான் செய்ய மாட்டோம், ஒயிட்டாக தான் செய்வோம். பார்த்துக்குங்க, போதும். இதை நம்ம வந்து நல்லா ஆவியெல்லாம் வெளியே போகாத மாதிரி கப்புன்னு மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரம் குக் ஆகிடும். வாழைக்காயெல்லாம் ஒரு நிமிஷத்துல வெந்துடும். இது வந்து நல்லா நெத்தான வாழைக்காய், முத்தின வாழைக்கான்னு ரொம்ப நேரம் பாயில் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு கொதியிலே வெந்து போயிடும். ஆனால் இன்னைக்கு என்னன்னா வேகவே மாட்டேங்குது. வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மேலே வந்து நம்ம படைக்கிறதுக்குன்னு எடுத்து வச்ச தண்ணி நல்லா ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டோம்னா டக்குன்னு ஆறிக்கும். ஏன்னா ரொம்ப கொதிச்சிட்டு இருக்கு. எனக்கும் அடுப்பில் வேற வேலை இல்லைன்றனால இப்படி கொஞ்சம் ஊற்றிட்டு அந்த சூடு கொஞ்சம் இதாயிரும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து புளி வாத்து தான் பொரிப்போம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது அடியில் தண்ணி ஒழுதுட்டே இருக்குன்றதுனால நம்ம இந்த ஏற்கனவே வாழைக்காய் வேக வச்ச கிணத்துலேயே வச்சுக்கலாம். இல்லை கிச்சனோட கவுண்டர் டாப்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இதை அந்த அடுப்புக்கு மாற்றிக்கிறேன். வள்ளிக்கிழங்கு பாருங்க. ஓகே, இது வந்து மூடி வச்சு ஒரு நிமிஷம் விட்டாலே வெந்துடும். ஏன்னா வள்ளிக்கிழங்குலாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெந்துடும். இருந்தாலும் இந்த கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லைங்களா, இங்கே பாருங்க தண்ணி இருக்கு. அது நம்ம சுண்டினதும் நிறுத்திக்கலாம். இது இதுக்கு மேலே எதுவுமே போட வேண்டியதில்லை, அதோட முடிஞ்சிடும். அது ரெண்டு நிமிஷம் தண்ணி வந்து ட்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வாழைக்காய் வந்து வாத்து புளி வாத்து பொரிச்சுக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். இதுக்கு எள்ளெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் சூப்பராக வரும். எள்ளெண்ணெய் எங்கள் வீட்டில் வா காலி ஆகிட்டு இருக்குது, வாங்கி வைக்க மறந்துட்டாங்க. ஸோ நான் வந்து கடலெண்ணெயே விட்டுக்கிறேன். கொஞ்சம் ஆயில் அதிகமாக விட்டுக்கலாம். விட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது நம்ம நிறைய பவுடர் மாதிரி அது இது நிறைய ஊற்ற போட போகிறோம். ஸோ அது வந்து நல்லா மொறு மொறுன்னு கொஞ்சம் வரலன்னா கூட கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக வரணும். அதுக்காக ஆயில் விட்டால் தான் நல்லாயிருக்கும். இது சூப்பராக இருக்கும். குழந்தைங்க வந்து இந்த காய் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதில் வெல்லம்லாம் போட போகிறோம். எங்கள் பசங்களுக்கு குழந்தையிலேருந்து சாப்பிடலன்னு வெல்லம் கொஞ்சம் சேர்த்தி தான் போட்டு கொடுத்து நல்லா அதை ப காய் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். வருஷத்தில் ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும் நாங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுப்போம் அவங்களுக்கு. ஆயில் ஹீட் ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் கடலைப்பருப்பு போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாதிரி இதோட ஸ்மெல் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வந்து இது போட்டுக்கலாம், கருவேப்பிலை. இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காய பவுடர் போட்டுக்கலாம். பெருங்காயம்னா கொஞ்சம் நல்லா தூக்கலாகவே போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்க, அதை போட்டுக்கலாம். லைட்டாக அந்த பெருங்காயம், இந்த கடு கடலப்பருப்பு, ஆயில் எல்லாம் வந்து உளுத்தம்பருப்புலாம் இதில் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு வதக்கி கொடுத்து ஒரு ரெண்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏந்த நாப்படி இருக்கு இல்லைங்களா கடாயி, அதனால கொஞ்சம் வரமாட்டேங்குது, மேலே வந்துடுது. ரொம்ப டீப்பாக வச்சு எனக்கு யூஸ் இல்லை. இது வந்து ட்ரிப்ளே கடாயின்றதால நல்லா இந்த மாதிரி வறுவல் செய்யறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து வாழைக்காயில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கோம். ஏன்னா நம்ம என்னதான் வாழைக்காயில் வந்து தேவையான உப்பு போட்டு நீங்கள் வேக வைக்காமல் இருந்தீங்கன்னா பொரியல் பண்ணும்போது டேஸ்ட் கொஞ்சம் அவ்வளோவா வராது. நம்ம பொரியல் பண்ணும்போது உப்பு போட்டோம்னா அது மேலே தான் அந்த உப்பு பிடிச்சிட்டு இருக்கும். நம்ம உள்ள வந்து வாயில போட்டோடனே அந்த உப்பு ஃபர்ஸ்ட் வாயில உப்பு காரம் படும். ஆனால் அதை நல்லா மென்று சாப்பிடும்போது காய் உள்ள வந்து டேஸ்ட் வராது. அதனால நான் வந்து எப்பயுமே வேக வைக்கும்போது அந்த தண்ணிக்கும் இந்த வாழைக்காய்க்கும் சேர்த்து நல்லா உரப்பா உப்பு போட்டு வேக வச்சிருவேன். இப்போ வந்து இதுக்கான மிளகா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூனு போட்டிருக்கேன், இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இதுக்கு காரமாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நான் ஒன்றரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மிளகா பொடி போட்டுக்கிறேன். இது வந்து வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். இந்த இதுக்கெல்லாம் வந்து அதுதான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு திருப்பி இந்த ஆயிலோட ஒரு கலரு கலரி கொடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. ஏன்னா பின்னாடி போடுற ஐட்டம்ஸ்லாம் போடும்போது இந்த மிளகா பொடி இதில் அப்சர்வ் ஆகாது. நம்ம ஆயில் நிறைய விட்டுருக்கோம் இல்லைங்களா. இப்போ வந்து இந்த மிளகா பொடியும் வாழைக்காயும் நல்லா அந்த எண்ணெயில் ஒரு ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. ம் இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா, புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க.
திக்காக தான் இதுக்கு போடணும். நம்ம திக்காக போட்டு ஒரு ரெண்டரை ஸ்பூன் வந்து புளி பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஏன்னா புளி ஊத்துறீங்க பொரியலுக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. இந்த காய் வந்து புளி வாத்து பொரிச்சாதான் டேஸ்ட் அள்ளும். எங்கள் வீட்டு வழக்கம் வந்து சாமி கும்பிடும்போது இப்படி தான் செய்வாங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியலைங்க. எங்கள் மாமியார் அவங்க மாமியார் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேலேருந்து எப்போ இருந்துன்னு தெரியல. நானே முப்பது வருஷமா இப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த புளி போதும், வேணும்னா நீங்கள் இன்னும் கூட போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது போதும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் கடலை மாவு அது நல்லா ஒன்னோட ஒன்று கொட்டி ஒரு ஃப்ரை அப்படி பண்ணி ஏதோ மேலே மசாலா அப்சர்வ் இது பண்ண மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக அந்த மாதிரி வர்றதுக்காக கொஞ்சம் கடலை மாவு மொத்தமாக ஒரு ஸ்பூன் கோபுரமாக போட்டோம். அவ்வளோதாங்க, அதிகமாகலாம் போடலை. நம்ம ஒருவேளை புளி பேஸ்ட் வந்து நீங்கள் வந்து தண்ணியாக விட்டுருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கடலை மாவு வந்து அதிகமாக போட வேண்டியதாக இருந்திருக்கும். அதை வந்து திக் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் அதிகமாக போட வேண்டியதாக இருக்கும். இது வந்து இந்த அளவுக்கு போதும். பாருங்க, திக் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அது வந்து கொஞ்சம் லூஸாக அந்த கன்சிஸ்டன்சி இதாகிற ஆகும் பாருங்க. நம்ம வந்து வெல்லம் போட போகிறோம்ல, பாருங்க வெல்லம் நம்ம சீவி வச்சிருக்கோம். மருந்து போட்ட வெல்லம் தான் கிடைச்சது எங்களுக்கு இந்த தடவை. நாங்கள் எப்பவுமே ரெகுலராக வெல்லம் ஸ்டாக் வச்சிருக்கோம். ஆனால் இப்போ அந்த கருப்பு வெல்லம் கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த வெல்லம் யூஸ் பண்ணவே கூடாது. இப்போ பாருங்க, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜாமுன் ஸ்பூனுன்னு சொல்லுவாங்க. இப்போ ரெண்டாவது ஸ்பூன் போடுறேன், மூணாவது ஸ்பூன் போடுறேன். பொரியலுக்கு இவ்வளோ வெல்லமா அப்படின்னு நினைப்பீங்க. செம்மையா இருக்குங்க, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகி அப்படியே சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? டெம்டிங்காக இருக்கு. இந்த மிளகா பொடி இதுக்கெல்லாம் நல்லா தூக்கலாக கொடுத்துக்கலாம். வரமிளகாத்தூள், இந்த புளி, வெல்லம், இது மிக்ஸ் ஆனா சாப்பிட்டா அப்படியே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? செம்ம டேஸ்டாக இருக்கும். இது நாங்கள் அப்படியே வெறும் வாயிலேயே நல்லா சாப்பிடுவோம். இது ஒரு சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சிறுக வச்சுக்கலாம். அப்படியே மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கலாம். பாருங்க, வள்ளிக்கிழங்கு வந்து ஓகே. இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து இதை ஒரு பிக் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்து கருணக்கிழங்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் கேஜி கருணக்கிழங்கு வாங்கி இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு கருணக்கிழங்கு அரியதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எப்பயுமே தேங்காய் எண்ணெயை கையில் நல்லா இங்கே ரிஸ்ட் வரைக்கும் நல்லா உள் உள்பக்கம் உள்ளங்கையில் மேல் பக்கம் ரிஸ்ட் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் நல்லா தடவிக்கிட்டு அதுக்கப்புறமா அரிங்க. முன்னெல்லாம் பழைய கிழங்கு கிடைக்கும், இப்பெல்லாம் பழசு கிடைக்க மாட்டேங்குது, புதுசு தான் கிடைக்குது. புதுசு நம்ம எடுத்து நம்ம அரிஞ்சோம்னா பயங்கரமாக நமைச்சல் எடுத்துக்கும், ரொம்ப நேரம் அதுவே டென்ஷன் ஆகிடும். ஸோ நம்ம கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தடவி அரியிறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி போட்டுட்டு இதுலேயும் நம்ம வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கணும். ஏன்னா கா காய் வந்து நல்லா திக்காக நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, க்யூப் க்யூபாக அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, பாருங்க இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் நல்லா நம்ம டேஸ்ட் பிடிக்கணும்ல, அதனால நம்ம என்ன பண்ணணும், உப்பு நல்லா போ உள்ளே இறக்கிக்கணும். நல்லா இறங்குற அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். இந்த உப்பு சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இந்த தண்ணி கொதிச்சு கொஞ்ச நேரம் வேகும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் அடுப்பில் வந்து இதில் மாற்றிக்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இதுக்கே இன்னும் மசாலா பத்தலை தான், இன்னும் கொஞ்சம் புளி விட்டு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கணும். இருந்தாலும் அல்சர் வேறு எனக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ நம்ம காரம் கம்மியாகவே போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஐட்டம் நம்ம நிறைய செய்கிறோம்னா கிச்சனில் வச்சுட்டு தடுமாறக்கூடாது. எப்பயும் பூஜை ரூமில் தான் நம்ம படைக்க போகிறோம். நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக குக் பண்ணிட்டு நம்ம ஹாலுக்கு இதெல்லாம் தள்ளி விட்டுலாம். தள்ளி விட்டா நமக்கு கொஞ்சம் கிச்சனில் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். பரிமாறும் போது எடுத்து ஈஸியாக பரிமாற மாதிரி இருக்கும். அப்போ கொண்டு போய் தள்ளி விடுறதுக்கு படைக்கிறதுக்கு எப்படி எடுத்துட்டு தானே போக போகிறோம். அதுக்கு பதிலாக இப்பயே அமிச்சிட்டோம்னா கிச்சனில் நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். பாருங்க எவ்வளோ பெரிய கிச்சன் இருக்குது, ஆனாலுமே எனக்கு வந்து பக்கத்தில் இடம் இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. எப்பயும் சின்ன கிச்சனில் தான் இத்தனை வருஷமாக வந்து நம்ம பொழப்பு பண்ணியிருக்கோம். சொல்லும் போதே வீட்டில எல்லாம் சிரிக்கிறாங்க. ஆனாலும் இவ்வளோ ஐட்டம்ஸ் செய்கிறோம் அப்படின் போதும் நம்ம கிச்சனில் அதுக்கேற்ற எல்லாத்தையும் எடுத்து அடுப்புக்கிட்ட கவுண்டர் டாப்பில் தான் வச்சுருப்போம். வச்சிருக்கும் போது நமக்கு அது கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இடம் இல்லை இடம் இல்லைன்ற மாதிரி. நம்ம எப்பவுமே இந்த மாதிரி நீளமாக இருந்தாலுமே இந்த அளவுக்கு நமக்கு அகலமும் இருக்கணும். கிச்சன் அகலமும் இருந்து மூணு பக்கம் கவுண்டர் டாப் வந்து மூணு மூணே முக்கால் அதான் நாலு பக்கமும் இருந்துச்சுன்னா நமக்கு சூப்பராக இருக்கும் இன்னும் கொஞ்சம். அதனால் இந்த அளவுக்காவது கடவுள் கொடுத்துருக்காங்களே நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு ட்ரே இந்த மாதிரி ஒரு ட்ரே இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி ஸ்பூன் ரெஸ்ட்டுக்கு நம்ம அந்த மாதிரி கடையில் வாங்காமல் இதை யூஸ் பண்ணிக்கலாம், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நான் இது அது மாதிரி காரி காயெல்லாம் அரிக்கிறது கூட நான் ட்ரே தான் யூஸ் பண்ணுறேன். Wood plate, wooden plate, steel plate, plastic இதெல்லாம் நம்ம வாங்கும்போது என்னென்னா அரிஞ்ச அரிய நமக்கு பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்க்ராட்ச் வர்றது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பீஸ் எல்லாம் துகள்கள்லாம் வர ஆரம்பிச்சிருது. அங்கே பாருங்கள், கருணக்கிழங்கு வந்து கொதிக்குது. அதை வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன அடுப்பில் மாற்றிக்கலாம், மீடியம் ஃப்ளேமில். இதுக்கு கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் விடணும். இருங்க, அதை வந்து நான் அடுப்பை மாற்றிக்கிறேன். வேறு அடுப்பை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சளுக்கு மட்டும் எப்பவுமே இந்த மாதிரி ஸ்பூன் போட்டு அதில் ஒரு ஸ்பூன் கூட போட்டு பழகிக்காதீங்க. எங்கள் வீட்டில் அகிலா மேடம் வந்து மஞ்சள் பொடி எல்லாத்துலேயும் தூக்கலாக போட்டுருவாங்க. அது ஒரு மாதிரி ஒரு சிறு கசப்பு மாதிரியும் ஸ்மெல்லும் ஒரு மாதிரி வரும். இந்த தண்ணி நிறைய இருக்கிறனால கலர் நமக்கு வேணும்னா இன்னும் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம நம்ம தண்ணி ஃபில்டர் தான் பண்ண போகிறோம். இது அப்படியே சிறுக வேகட்டும். நம்ம அடுத்த ஒர்க்கை பார்க்கலாம். இப்போ கடாய் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். கருணக்கிழங்கு வந்து